சமூக ஊடகம் அப்படின்றதே வந்து ஒரு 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 வேறுபட்ட உலகமாக இப்போ வந்துட்டுருக்கு. ஒரு கட்டற்ற இணையவெளி அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து சமூக ஊடகங்களை பற்றி பார்க்கும்போது மற்ற ஊடகங்களை விட இதனுடைய தாக்கம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா மற்ற ஊடகங்களை நோக்கி நாம் போக வேண்டியிருக்கிற நேரத்தில் சமூக ஊடகங்கள் நம்மை பார்த்து வருது. இப்போ எல்லார் கையிலையும் உங்கள்கிட்ட மொபைல் இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வந்து அந்த சமூக ஊடகத்தை ஏதாவது ஒரு வழியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஊடகத்தில் இருக்கிற எங்களை போன்றவர்களை அங்கீகரிக்கு இந்த மாதிரி ஒரு விருதை கொடுக்க, ஏன்னா ஒரு படைப்பாளிக்கு மிகச்சிறந்த ஊக்கம் இருந்தாக நான் கருதுவது இது போன்ற விருதுகள் தான். அதுபோல எங்களை மாதிரி ஒரு கட்டற்ற, அதாவது ஒரு லிமிட்லெஸ் இருக்கிற ஒரு படைப்பாளிகளை தேர்ந்தெடுத்து இது போன்ற விருதுகளை கொடுத்து கௌரவிக்கும் விஸ்வ சம்வத் கேந்திராவுக்கு என்னுடைய பணிவான நன்றிகள். இந்த சமூக ஊடகத்தை முதல்ல வந்து ஒரு கேளிக்கையாக பயன்படுத்த ஆரம்பித்த காலத்தில் என்னை போன்ற சிலர் வந்து இது மூலமாக சில புதிய கருத்துக்களை ஏதாவது சொல்லலாம், நம்ம நல்லதை பற்றி ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அதிர்ச்சி என்னன்னா, நம்மளுடைய பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரத்திலேருந்து இப்போ உள்ள தலைமுறைகள் வந்து ரொம்ப தள்ளி போனதாக ஒரு அபிப்பிராயம் இருந்தது. அவர்கள் இப்போ சுதந்திர போராட்ட வீரர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா சிலரை பற்றி தெரியும். தமிழ்நாட்டிலேயே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து நம்மளுடைய விடுதலைக்காக பாடுபட்டிருக்காங்க. பட் அவங்களை பற்றி எத்தனை அளவுக்கு அவர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. உதாரணமாக நீலகண்ட பிரம்மச்சாரி, வாவேசு ஐயர், இந்த மாதிரி அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்றதே வந்து பல பேருக்கு தெரியல அப்படின்ற ஒரு ஃபீட்பேக் கிடைச்சு அவர்களை பற்றி எழுத ஆரம்பித்து, அது போன்ற வரலாறு சம்பந்தமான விஷயங்கள், ஒரு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனை தாண்டி நம்ம தமிழ் மன்னர்கள் என்ன செஞ்சாங்க, நம்மளுடைய இந்திய மன்னர்கள் என்ன செஞ்சாங்க, அவர்களுடைய கல்வெட்டுகள்ல என்ன இருக்கு, அதே போன்று தமிழ் இலக்கியம் வந்து சங்க இலக்கியம்ல என்ன இருக்கு அப்படின்றத சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக அறிமுகம் செய்து அது மூலமா வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இப்போ உள்ள ஆட்களுக்கு டெவலப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகும்போது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஃபீட்பேக் என்னன்னா, இவ்வளவுலாம் இருக்கு, இதெல்லாம் வந்து ஏன் நம்மளுடைய பாடப்புத்தகங்கள் இல்லை? ஒரு வரலாறு நிகழ்ச்சியை சொல்லும்போது ரொம்ப அற்புதமா இருக்கு, இது ஏன் நம்ம பாடப்புத்தகங்களை நம்ம படிக்கல அப்படின்ற கேள்விதான் அடிக்கடி வருது. இது எந்த புத்தகங்கள்ல இருக்கு அப்படின்றது ரெண்டாவது கேள்வியாக வருது. இன்றைக்கு தேதியில வந்து அதற்கான ஒரு தளம் இல்லை அப்படின்னு இருக்கும்போது இந்த சமூக ஊடகங்களை முதன்மையா வச்சு அது மூலமாக விஷயங்களை நாம சொல்லிட்டு வரோம். இப்போ மேடம் சொன்ன மாதிரி நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஊடகவியலாளராக நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு எப்படி கொண்டு செல்கிறோம் அப்படின்றது ஒரு மிக மிக முக்கியமான விஷயம்.
போற வருகாலத்துல வந்து இந்த சமூக ஊடகம் அப்படின்றது அதற்கான மிக முக்கியமான கருவியா இருக்கும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயமாக நான் பார்ப்பது என்னன்னா, அந்த கட்டுக்கடங்காம இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள்ல இப்போ ஆளாளுக்கு உள்ள வந்து இந்த சென்சேஷனலிசம் அப்படின்றது வந்து நிறைய எங்களுக்கு வந்து நிறைய வியூவர்ஷிப் கிடைக்கணும், லைக்ஸ் கிடைக்கணும், அந்த மாதிரியாக இஷ்டத்துக்கு எழுதக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்குறோம். அதுல வந்து உண்மைக்கு மாறாக, அது வேணும்னு அவங்க செய்யறாங்கன்னு சொல்லல, உண்மைக்கு மாறான பல தகவல்கள் வந்து பரப்பப்படுது. ஆக அதை நம்ம எல்லாரும் பார்க்கும்போது ஓ இது இப்படி இருக்குமோ அப்படின்ற குழப்பம் வந்து பல பல பேருக்கு ஏற்பட்டு இப்போ வந்து கேட்குறாங்க, இது இப்படி நடந்திருக்குமா சார், இது உண்மைதானா, எப்படி இது வந்து நடந்தது அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல உண்மையை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு பொறுப்பும் படித்தவங்களாகிய நமக்கு இருக்கு அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து. ஸோ இன்றைக்கு ஏகப்பட்ட போலி செய்திகள் பரப்பக்கூடிய நிலைமையில எது உண்மை எது பொய் என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் ஒரு சமூக ஊடகவியலாளனாக நம்ம எல்லாருக்கும் இருக்கு அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதை நீங்க சொல்ல விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு பின்ன நிலைநிறுத்தப்படுவது பொய்களே தவிர உண்மைகளாக இருக்காது என்பதனால் நம் அனைவருக்கும் அந்த கடமை இருக்கு என்று சொல்லி இந்த விருதுக்காக மீண்டும் விஸ்வசம்பத் கேந்திராவுக்கு